அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி அரசு வன்னியர். பெயர் சண்முகப்பிரியா. வயது 25. படிப்பு பி.ஃபார்ம். வேலை ஐடி. சம்பளம் 1 லட்சம். ராசி மேசம். நட்சத்திரம் அஸ்வினி. லக்கணம் சிம்மம். நிறம் மாநிறம். உயரம் 5.5. எடை 46. தந்தை சொந்த தொழில் விவசாயம். தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தங்கை ஒன்று. சொந்த வீடு இரண்டு மற்றும் காடு 5 ஏக்கர். இடம் பாண்டிச்சேரி. எதிர்பார்ப்பு ஐடி வேலையில் உள்ள வசதியான 28 வயதுக்குள் மணமகன் தேவை. பாண்டிச்சேரி பகுதியை சேர்ந்தவங்க மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.